பாருங்க, நல்லா இருந்த ரோட்டு இந்த நல்லூர் ரோட்டு தான் உடைஞ்சு போச்சு. இந்த அந்த போகிறேன்னு சொல்லி நான் முதலும் அடைச்சி தான் இருந்தது, இப்போவும் அடைச்சி தான் இருக்குது. என் சில்லெல்லாம் அப்படியே தான் போச்சு. அந்த கடைக்குள்ளே வெள்ளம் போயிருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்க, இந்த கடைக்குள்ளே இதான் முதல்ல நான் இருக்க காட்டினாங்க, கடைக்குள்ளே வெள்ளம் நிற்குதுன்னு சொல்லி. இதுக்கே இப்போவும் நிற்கிது. அந்த இரும்பு சாமானெல்லாம் அப்படியே உக்க போகுது. யாழ்ப்பாணத்தில் இப்படி இது ஒரு எப்போ பார்த்தாலும் இதுக்கு வெள்ளம். இந்த மழை என்ன செய்ததுன்னு கேட்டால் பாருங்க, நிறைய ரோட்டுகளை வேற இது பழுதாக்கி இருக்குது. இந்த சின்ன மழையிலேயே இவ்வளோத்துக்கு வெள்ளம் போட்டிருக்கு. இந்த ரோட்டில் இருக்கிற வெள்ளத்தை வெட்டி விடுகினான், ஆனால் அது ஓடுற மாதிரி எனக்கு தெரியலை. பெய்கிற மழையை வச்சு பார்க்க சில நேரங்களில் இப்படி நான் போட சொல்லக்கூடாது, ஆனால் சில நேரங்களில் பின்னேரம், அதாவது இன்றைக்கு பின்னேரம் அடுத்த காணொலியில் நல்லூர் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிற மாதிரி காணொலி வரக்கூடுமென்று நான் நினைக்கிறேன். ஏன்டா அப்ப தண்ணி அப்படியே சுழலாக ரங்கி கொண்டே இருக்குது, எல்லாம் அடைச்சி போயிருக்குது. இது அடைச்சபடியாக தண்ணி இங்கால ஓட முடியாமல் நல்லா ரங்கியே ஓடுது. அதை கிளியர் பண்ணி விட்டால் இங்கே எங்கேயோ அடைப்பு இருக்குது. இந்த பாருங்க, கேனல் அப்படி நிறைஞ்சு வழி தண்டு பாருங்க. அந்த கேனெல்லாம் இதில் அடைப்புகள் எடுத்தாலே இதில் வெள்ளம் நிற்காது. பஸ்ஸு பக்கத்தில் நிற்கவே இல்லை. ஸ்லோ பண்ணி கூட இருந்தாங்க, அதில் போகிறாங்க நனைய விடும். அந்த கேன் எல்லாம் நிறைஞ்சு அப்படியே அந்த வெள்ளத்தோடையே கலக்குது. அப்போ இதில் நடக்க முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. கால் வைக்க முக்கியமான ஒரு வீதி இது. இதிலே இவ்வளோ வெள்ளம் நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக இருக்கு வெள்ளம். இன்றைக்கு உண்மையாகவே யாழ்ப்பாணம் மறுபடியும் வெள்ளத்துக்கு மூழ்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், சரியான மழை இன்றைக்கு தொடர்ந்து ஒரு 4 மணி நேரமாக பெய்து கொண்டிருக்கு. சின்ன சின்ன இடைவேளை விடுது, இப்பவும் கொஞ்சம் இடைவேளை விட்டு இருக்குது. சரியான மழை, நிறைய இடங்கள்ல வெள்ளம் போட்டு இருக்குது. அப்போ அதுகளெல்லாம் நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். வானிலை ஆராய்ச்சி மையம் அதாவது இலங்கையில் நிறைய இடங்களுக்கு அவசர எச்சரிக்கை விட்டுருக்கு. இப்படி கடும் மழை இன்றைக்கு பெய்ய, அதாவது கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்ன அனர்த்தங்கள் வந்தாலும் யாழ்ப்பாணத்துக்கு பெருசாக எதுவுமே ஆகிறதில்லை, சரி ஆகிறதில்லை. மற்ற இடங்கள்ல சரியான பாதிப்புகள் உள்ளாகிறது. வகையில் யாழ்ப்பாணம் ஓரளவு பரவாயில்ல. ஆனால் இனி மழை பெய்தா, அதாவது பலத்த மழை பெய்தா, அதாவது மலை பிரதேசங்களில் பெய்தா மண் சரிவுகள் இனி வந்துச்சுன்னு சொன்னால் இவ்வளவு உயிரிழப்புகள், அதாவது இதுக்கு மேலையும் டித்வா புயல்னு சொல்லி ஒரு புயல் வந்து எவ்வளவோ பெரிய சோகத்தை எங்களுக்கு தந்துட்டு போய் ஒரு கிழமை கூட தாண்டையில். அதுக்கிடையில் பல இதுகள் சொல்லினோம். அதாவது சுனாமி வரப்போகுதாம், புவிநடுக்கம் வரப்போகுதாம், சூறாவளி வரப்போதாம்னு சொல்லி நிறைய சொல்லினோம். ஆனால் இப்போதைக்கு மழை தான் வந்திருக்குது, கொஞ்சம் பலத்த மழை வந்திருக்கு. மறுபடியும் பாருங்க, தூர துவங்கிட்டுது. திருப்பியும் அந்த மலை பிரதேசங்களில் ஒரு பெரிய மண் சரிவுகள் அதுகள் வந்து சொன்னால், உயிரிழப்புகள் வந்து சொன்னால் அதை இலங்கையால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஏன்னா இப்போவே கடும் பொருளாதார வீழ்ச்சியில் இருக்குது. நிறைய பாலங்கள், நிறைய ரோட்டுகள், நிறைய வீடுகள் எல்லாம் இழந்து சரியான பிரச்சனையில் இருக்குது. மறுபடியும் ஒரு பிரச்சனை, அதாவது சுனாமி வரப்போகுதுன்னு சொல்லினோம். அதுக்கான அறிகுறிகள் நிறைய இருக்குன்னு சொல்லினோம். உண்மையோ பொய்யோ தெரியலை. எல்லாம் கடவுளை தான் கும்பிட்டு கொள்ளணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி. சரி, ஓகே. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் யாழ்ப்பாணத்தை சுற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வெள்ளம், அதாவது மழை, கொஞ்சம் கனமழை பெய்து கொண்டிருக்குது. அப்போ மறுபடியும், அதாவது டித்வா புயலுக்கு முதல் வந்து யாழ்ப்பாணத்தை வெள்ளத்துக்கு மூழ்கின மாதிரி இந்த மழையும் செய்ய போகிறதா என்று சொல்லி, செய்திருக்கிறதான்னு சொல்லியும் சில இடங்கள், அதாவது யாழ்ப்பாணம் மறுபடி நாங்கள் நல்லூர் யாழ்ப்பாணம் அந்த டவுனை மட்டும்தான் பார்த்துருக்கோம். இந்த நகரப்பகுதியை சுற்றியுள்ள இடங்களை இன்றைக்கு, அதாவது எல்லா இடங்களையும் இன்றைக்கு இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ யாழ்ப்பாணம் KFCக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். பாருங்க எவ்வளோ வெள்ளத்தை போட்டிருக்கேன்னு சொல்லி. மழை பெய்து கொண்டே இருக்குது, இன்னுமே விடையில. KFC main town, main இதுக்கு முன்னுக்கே வெள்ளம் மண்டைக்கு மற்ற இடங்களை யோசிச்சு பாருங்க, இப்படி வெள்ளம் நிற்கும்னு சொல்லி. எல்லாத்தையும் பார்ப்போம். இன்றைக்கு சுற்றி அப்படி எல்லா வெள்ளத்தையும் அளந்தோன்னு தான் இன்றைக்கு போகிறது டவுனுக்கு. ஹாஸ்பிட்டல் முன்னுக்கு, ஹாஸ்பிட்டல் முன்பக்கம் தான் இது. பஸ் ஸ்டாண்ட் எந்த சுச்சுவேஷன்லையும் முதல் வந்து நிற்கிறது பஸ் ஸ்டாண்டெல்லாம். காரணம் என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இதயமே பஸ் ஸ்டாண்ட் தானே. எங்கே போகிறண்டாலும் இங்கே இருந்து எங்கே போனண்டாலும் இங்கே இருந்து இங்கே வாரண்டாலும் இங்கே தானே வந்து வரணும். அப்போ அதைத்தானே முக்கியமாக நாங்கள் பார்க்கணும். பாருங்க வெள்ளத்தை. இப்போ நேரம் 8 மணி. ஆனால் 8 மணி இன்னும் விடியவே இல்லை, இருட்டாகவே இருக்குது. இந்த ஃபோனில் தெரியோ தெரியா, இருட்டாகவே இருக்குது. வெள்ளத்தை பாருங்க. இது பழக்கடையில் இன்னுமே திறக்கலை, கடைகள் திறக்கப்படையில. வெள்ளங்கள் பார்க்க தெரியும் உங்களுக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு வெள்ளம் ஏறிட்டுது, வேற தெரியும். இங்கே பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக ஏறிட்டு வெள்ளம். இங்கே போய் பார்ப்போம். இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம் யாழ்ப்பாணத்தை சுற்றி. இந்த பாருங்க வெள்ளத்தை பஸ் ஸ்டாண்டுக்கு.
ரோட் பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் ரோட், கேகேஎஸ் ரோட் இது. அப்படியே இங்கே பாருங்க வெள்ளத்தை. மானிப்பாயிலேருந்து கேகேஎஸ் ரோட்டுக்கு வந்து பாதையில் எப்படி நிற்கிது வெள்ளம் வந்து பாருங்க. மரண வெள்ளம். பா. முக்கியமான ஒரு வீதி இது. இதிலே இவ்வளோ வெள்ளம் நிற்கிது பாருங்க. அந்த கேன் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த கேன் எல்லாம் நிறைஞ்சு அப்படியே அந்த வெள்ளத்தோடயே கலக்குது. அப்போ இதில் நடக்க முடியுமோ? நீங்களே யோசிச்சு பாருங்க, கால் வைக்க முடியுமோ? இந்த ஊத்த கேன், அந்த தண்ணி அவ்வளோ. ஒன்று நேற்று இந்த பாதையில் இந்த கேனை கிளியர் பண்ணி கொண்டு இருந்தவன். நேற்று நான் அதால் வரைக்கும் இந்த கேனை கிளியர் பண்ணி கொண்டு இருந்தவன். ஆனால் கிளியர் பண்ணியும் வெள்ளம் இவ்வளோத்தை நிற்கிதாண்டிக்க என்ன காரணமாக இருக்கும்? இந்த ஆட்டோ வந்து திரும்பி போகுது. இதுக்கால போனால் வெள்ளம் அடிக்கும்னு சொல்லி வந்த விதத்தில் திரும்பி போகுது. ஏன்னாட்டா ஆட்டோக்கள் கொஞ்சம் வெள்ளத்துக்கு ஓடுனா நின்றுடும். காரை பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி. பஸ்ஸு பக்கத்தில் நிற்கவே இல்லை. ஸ்லோ பண்ணி கூட இருந்தாங்க. அங்கால போகிறாங்க நனையிடும். அந்த அளவுக்கு வெள்ளம் அடிச்சு கொண்டு தான் வராங்க. பக்கத்தில் யாராவது இருந்தால் கதை சரி. ஒரு நாள், அதாவது இப்போ தான் இந்த மழை பெய்ய துவங்கினது. விடிய ஒரு 4 மணி பெய்ய துவங்கின மழை. இந்த மழையில் டித்வா புயலை விட மோசமான மழை போல கிடக்குது. 4 மணி பெய்ய துவங்கின மழையில் இவ்வளோ வெள்ளம் போட்டுட்டேன்னா இனி பெய்து கொண்டே இருக்குது. கனமழை இருக்குன்னு தான் சொல்லி அறிவிச்சிருக்கணும். ஆமாம், இப்படி அந்த வெள்ளத்தை எடுத்து கொண்டு இருக்கலாம். இப்படி எங்கேயால போய் பார்ப்போம், இந்த ரோட்டால் போய் பார்ப்போம். நேராக அப்படியே கேகேஎஸ் ரோட்டால் அப்படியே ஸ்டான்லி ரோட்டுக்கு வந்து நிற்கிறோம். இதுக்கையும் பாருங்க வெள்ளம் எப்படி ஓடுதுன்னு சொல்லி பாருங்க. இந்த வெள்ளம் ஓடி எங்கே போகுது? இந்த ரோட்டில் அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் தான் இடத்துல பாருங்க. இதில் பார்க்கலண்டா எப்படியும் வெள்ளம் அடிப்பான் எனக்கு. நான் அப்படி தான் வேகமாக போய் கொண்டிருக்கிறேன். இந்த அடுத்த பஸ் வருது. ஐயோ, வெள்ளம் அடிக்கவே வருது. இப்படியே நாங்கள் இங்கே போவோம். இப்படியே போய் பார்ப்போம். ஸ்டான்லி ரோட்டை கொஞ்சம் தூரத்தை பார்ப்போம் எப்படி வெள்ளம்னு சொல்லி. திருப்பி யாழ்ப்பாணம் வெள்ளம் தான் ஏண்டா அறிவிச்சிருக்கணும். இதுகளுக்கு கால் வச்சு நடந்தாலே நிறைய வருத்தங்கள் வரும் என்று தான் நினைக்கிறேன். அதால் கொஞ்சம் கவனமாக தான் நடக்கணும். எப்படி ஓடுது பாருங்க. தண்ணி அரிச்சு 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 இந்த இது மட்டும் இருந்தது, அரிச்சு இங்கே மட்டும் வந்துட்டுது. எவ்வளோ தூரத்துக்கு அரிச்சிருக்குன்னு பாருங்க. பா, இப்படியே நேராக மெல்ல மெல்ல நடந்து போனால் தெரியும் வெள்ளம் எவ்வளோத்துக்கு நிற்கிதுன்னு சொல்லி. ஸ்டான்லி ரோட்டில் பார்ப்போம், முடிய மெல்ல போய் பார்ப்போம். மழை கொஞ்சம் இப்போ தூறுது, விட்டுட்டுது. அதாவது இதுக்கு முதல் கன மழை பெய்தது, சரியாக பெலத்து பெய்தது. இப்போ கொஞ்சம் விட்டுட்டுது. விட்டபடியாக ஓரளவுக்கு பரவாயில்லை. அதே மழை தொடர்ந்து இருக்குமா இருந்தால் கஷ்டம்தான். பிஓசி பேங்க் முன்னே நிற்கிறோம். ஸ்டான்லி ரோட்டில் இருக்கிற பிஓசி பேங்க். இந்த அங்கால வெள்ளம் நிற்கிது பாருங்க ரோட்டில். பார்ப்போம், கடைகளுக்குள்ளே உள்ளட்டு இருக்குமோன்று நினைக்கிறேன். சில நேரம் வேண்டாம், இவ்வளோத்துக்கு வெள்ளம் இருந்தாலும் இங்கே ஒரு சில கடைகளுக்கு வெள்ளம் உள்ளரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுகளையும் ஒருக்கா பார்ப்போம் உள்ளட்டு இருக்குமான்னு சொல்லி. இங்கே பாருங்கோ, அடுத்த கேனுக்குள்ளே இப்படி தண்ணி பாயுதுன்னு சொல்லி பிளாஸ்டிக்கில் கொஞ்சம் அடைச்சி கொண்டு தான் இருக்குது. வா, எங்கே இருந்து வந்து பாயுதுங்க அந்த ரோட். அதாவது மின்சார விதிய நீதியில் இருக்கிற வெள்ளம் கூட இங்கே அப்படியே இதுக்கால வந்து பாயுது. இது நிறைஞ்சிட்டு, இந்த கேன் நிறைஞ்சிட்டுது, நிறைஞ்சு தான் போயிட்டு இருக்கு. அடைச்சிச்சுன்னா சரி கதை. பைக்கில் வருது, அப்படி இதால் போவோம். இந்த கடை மாவுளுக்கு ஏறிட்டுது. இந்த பாருங்க வெள்ளம் இந்த கடை மாவுல ஏறிட்டுது. அப்படியே போய் பார்ப்போம் அங்கால. இதிலெல்லாம் கேன், இதெல்லாம் கேன். பாருங்க, இதெல்லாம் கேன். அந்த கேன் நிரவி மேலால நிற்கிது தண்ணி, வெள்ளம். இப்போ அவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேன், இது தண்ணி ஒரு கேன், கேனுக்கால வடியுது பாருங்க. எப்படி கேனுக்கால தான் இந்த தண்ணி வருது. இடத்துல தண்ணி ஒரு கேன் இருக்குது, அந்த கேனுக்கு மேலால வடியுது தண்ணி. இங்கே எங்கேயோ அடைப்பு இருக்குது. இந்த பாருங்க, கேனெல்லாம் அப்படி நிறைஞ்சு வழியுதுண்டு பாருங்க அந்த கேனெல்லாம். பா, இதில் அடைப்புகள் எடுத்தாலே இதில் வெள்ளம் நிற்காது. நான் சொன்னான் தானே கடை. இங்கே பாருங்க, இதுக்கு வெள்ளத்தை இந்த கேனுக்கு நிற்கிற தண்ணியே லோடு இல்லை, அப்படியே நிற்கிது. காரணம் எங்கேயோ அடைச்சிருக்கு. இந்த பாருங்க, அது தெரியும் அப்படியே. இந்த கேனுக்கு எல்லாம் நிற்கிற தண்ணி ஓடாமல் அப்படியே நிற்கிது. அப்போ எங்கேயோ அடைச்சிருக்கிறபடியாக தான் அந்த தண்ணி ஓடாமல் நிற்கிது, தேங்கி நிற்கிது. இதை கிளியர் பண்ணிட்டா இதுக்கெல்லாம் நிற்காது. நான் சொன்னேன் அந்த கடைக்குள்ளே வெள்ளம் போயிருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இந்த கடைக்குள்ளே இதான் முதல்ல நான் இருக்கா காட்டினாங்க கடைக்குள்ளே வெள்ளம் நிற்கிதுன்னு சொல்லி. இதுக்கே இப்போவும் நிற்கிது. பாருங்க, இந்த இரும்பு சாமானெல்லாம் அப்படியே உக்க போகுது. இந்த பாருங்க, அங்கே ஃபுல்லாக உள்ளுக்கு நல்ல வெள்ளம் ஏறிட்டுது. நார்மலாக பெய்த மழைக்கே ஏறிட்டுதுன்றைக்கே நீ பெய்ய போல மழைக்கே எப்படி ஏறுமெண்டு பாருங்க. பா, அங்கெல்லாம் சரியான வெள்ளம், கீழ் சடியெல்லாம் நல்ல வெள்ளம்.
இந்த இதில் வார வாகனங்கள் கூட சைட்டால் ஆட்கள் போயின வந்து ஸ்லோவாக வருது இல்லை, எல்லாம் வார வீச்சுக்கு வெள்ளத்தை அடித்து அப்படியே பறக்க வச்சுட்டு தான் போகுது. தாங்க போனால் சரி அந்த மாதிரி போய்க்கொண்டு இருக்குது எல்லா வாகனமும். இந்த கேன்லேயே வித்தியாசம் தெரியும் எவ்வளோத்துக்கு வெள்ளம் உயர்ந்திருக்குன்னு பாருங்க. இந்த கேனில் இருக்கிற வெள்ளத்தை பாருங்க எவ்வளோத்துக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லி. ஏனென்றால் இவ்வளோ அடைச்சி போயிருக்குது. இது அடைச்சபடியாக தண்ணி இங்கால ஓட முடியாமல் நல்லா ரங்கி ஓடுது. அதை கிளியர் பண்ணி விட்டால் பாருங்க இது எப்படி நிற்குதுன்னு சொல்லி. அதை கிளியர் பண்ணி விட்டால் அது இந்த வேகத்துக்கு தண்ணி ஓடும். இங்கால வேகமாக ஓடுதே இல்லை, அப்படியே மெல்ல நிற்கிது. இந்த கேனுகளை கிளியர் பண்ணாலே இங்கே முக்கால்வாசி வெள்ளமே நிற்காது, அப்படியே ஓடிடும். தான் நான் சொல்லுவேன். கூடுதலாக அந்த கார்கள் பெரிய வேனுகள்லாம் அந்த தண்ணி வேகமாக அடித்து கொண்டு போயிடும் பாருங்க. இதில் ஒரு ஆள் நடந்து வார வேண்டும் கூட கவனிக்காம அடிக்கண்டா அப்படி வேகமாக அடிச்சு கொண்டு போகுது கார். நாங்கள் நல்லூர் இந்த நிலவரத்தை பார்க்க நல்லூருக்கு வந்த நாங்கள் வந்த இடத்த உங்களுக்கு தெரியும். இந்த இடம் போன முறையெல்லாம் இதில் சரியான வெள்ளம் நின்றது, அப்படி வெள்ளம் நின்றது. இப்போ இன்றைக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை வெள்ளம். இந்த ரோட்டு உங்களுக்கு தெரியும். அதில் பாருங்க நிலம் வெடிச்சு, அதாவது பின்பக்கம் வெடிச்சு வெள்ளம் வர வலிக்கிற இடம். இந்த இடத்துல நிலம் வெடிச்சு இதில் தண்ணி பாய்ஞ்சு கொண்டே இருந்தது. இப்பவும் அதில் பாருங்க ஒரு வெள்ளம் சுழலாக ரங்கி கொண்டே இருக்குது. ஒரு அதையும் பார்ப்போம் என்னென்று. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த நிலம் முதல்ல இப்படி ஒரு பெரிய இடமா நல்ல காவேட் ரோட்டாக இருந்தது. ஆனால் அப்படி ஒரு பெரிய இடமா வெடிச்சு கீழே இருந்து தண்ணி மேலே பாஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ பாருங்க இவ்விடத்தை அது போகக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க, இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இது வச்சிருக்கலாம். இந்த இடத்த பாருங்க எப்படி சுழலண்டு தண்ணி அப்படியே சுழலாக ரங்கி கொண்டே இருக்கு. பா இந்த ஏரியாவில் இருக்கிற வெள்ளம் முழுக்க அப்படியே இதுக்கெல்லாம் ரங்குது, எப்படி ரங்குதுன்னு வரும். உங்களுக்கு தெரியும். இதுக்கு முதல் நான் நல்லூர் காணொலி ஒன்று போட்டேக்க இதில் எவ்வளோத்துக்கு வெள்ளம் நின்னுன்னு சொல்லி ஒரு அடிக்கு கூட வெள்ளம் நின்றது. இப்போ அந்தளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ரோட்டை பாருங்கள், நல்லா இருந்த ரோட்டு இந்த நல்லூர் ரோட்டு தான் உடைஞ்சி போச்சு. இந்த அந்த அன்றைக்கு நின்ற வெள்ளத்தால் அப்படியே உடைஞ்சி போச்சு. இந்த ரோட்டெல்லாம் இவ்வளோ வெள்ளம் நின்றது தெரியுமா அன்றைக்கு. இன்றைக்கு ஓரளவுக்கு இல்லை. ஆனால் இன்றைய பெய்ய போகிற மழையில் வெள்ளம் போடுமென்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவ்வளவுத்துக்கு இன்றைக்கு மழை இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்குது வானிலை மையம். அதால் இன்றைக்கு பெய்ய போகிற மழைக்கு எப்படியும் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்படியே முன்வீதியை போய் பார்த்து கொண்டு நாங்கள் வருவோம். இது நல்லூர் முன்வீதி. நல்லூர் முன்வீதியில் நிற்கிறோம். இந்த பக்கம் என்னன்னு சொன்னால் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சிறிது, அதாவது சும்மா மழை பெய்தாலே இதில் வெள்ளம் போட்டுரும். அந்த வகையில் வெள்ளம் வந்துட்டுது இவ்விடத்துல, இந்த ரோட்டில் வெள்ளம் வந்துட்டுது.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டில் அப்படியே வெள்ளம் வந்துட்டுது. இப்போ இன்றைக்கு பெய்கிற மழையை வச்சு பார்க்க சில நேரங்களில் இப்படி நான் போட சொல்லக்கூடாது, ஆனால் சில நேரங்களில் பின்னேரம், அதாவது இன்றைக்கு பின்னேரம் அடுத்த காணொலியில் நல்லூர் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிற மாதிரி காணொலி வரக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் வானிலை ஆராய்ச்சி மையங்கள் சொல்லியிருக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில், வடக்கு கிழக்கு இலங்கை பூராவே சில இடங்களில் அதிகளவான மழை பெய்யக்கூடிய மாதிரி, அதாவது காற்று இல்லை ஆனால் மழை, கடும் மழை இருக்குன்னு சொல்லி, கனமழை இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்கணும். அந்த வகையில் சில நேரங்களில் வெள்ளம் போடக்கூடிய மாதிரி இருக்கலாம். நல்லூரை தரிசனம் செய்து கொண்டு அப்படியே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் பின் வீதியில் இருக்கிற அரசடி ரோட்டுன்னு சொல்லி இந்த ரோட். இதுக்கு முதல் ஒரு காணொளி விட்டிருப்பேன். முழங்கால், அதாவது இந்த இதுல முழங்காலுக்கு வெள்ளம் நின்றது, முழங்காலுக்கு மேலே நின்றது வெள்ளம். இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சரும் அவதிக்குள்ளாக இருந்தவ இந்த இதில் ஒரு வீட்டா, இந்த வீடாக இருக்கும், இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் விளாட்டு இருந்தது. இப்போ இதெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ அறிவிச்சிருக்கிற அறிவிப்பின்படி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இந்த கேன் எல்லாம் வெள்ளம் முந்தைய முதல் எவ்வளோ எப்படி ஓடுனா தெரியுமா? அப்போ இப்போ எல்லாம் குறைஞ்சிட்டு இதுக்கதை மட்டும்தான் வெள்ளம் நிற்கிது. இப்படியே போய் நாங்கள் பார்ப்போம் அரசடி ரோட் ஃபுல்லாக என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. சொன்னால் நல்லூர் அரசடி ரோட்டில் தான் நாங்கள் நிற்கிறோம். எவ்வளோத்துக்கு வெள்ளம் இருக்குன்னு பாருங்க. இங்கே சரியான வெள்ளம். இந்த கார்களெல்லாம் விளத்தி போக முடியாத அளவுக்கு இங்கே இதில் அடுத்த கார் வந்து நிற்கிது. வாகனங்கள் எல்லாம் அவ்வளோத்துக்கு ஒரு மரணம் வெள்ளமாக தான் இருக்குது. அதாவது இந்த ஒரு நாள் மழையில், ஒரு இப்போ 3 மணி நேரமாக பெய்த மழையில் அவ்வளோ வெள்ளம் இருக்குது. இதில் வெள்ளம் வெட்டி விட்டு கொண்டு நிற்கிறோம் நிறைய பேர் பாருங்க. அரசடி ரோட்டில் ஒரு 50 மீட்டரு கடும் வெள்ளம் இருக்குது. இந்த சைட்டெல்லாம் சரியான பள்ளம், அதால எல்லாம் மேலால் ஏறி போய் கொண்டிருக்கணும். இந்த ரோட்டில் இருக்கிற வெள்ளத்தை வெட்டி விடிக்கணும். ஆனால் அது ஓடுற மாதிரி எனக்கு தெரியலை, அது ஓடுற மாதிரி தெரியலை. சரியான வெள்ளமாக தான் இருக்குது. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கிளியர் பண்ணி கொண்டிருக்கணும். ஆனால் அது ஓடுறத காணலை தண்ணி. இல்லை கீழே போக்குக்கு அடைச்சிருக்க மாட்டோம் சில நேரம். ஓடாதானே அவ்வளோத்துக்கு வெள்ளம் இருக்கு. பாப்போம், இப்படியே போய் நாங்கள் மற்ற இதுகளையும் பார்த்து கொண்டு போவோம். மழை மெல்ல மெல்ல பிளக்குது, பிளக்க துவங்குது. அந்த பக்கத்தில் ஒரு அடிக்கு தண்ணி நிற்குது. அதாவது இந்த சைட்டில், இங்கே சைட்டில் அவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குது. கிடங்கா இருக்குது. பள்ளம் அப்படியே இறங்கிட்டு ரோடு. ஓ.
மழை மெல்ல மெல்ல பிளக்க தொடங்கிட்டுது. இனித்தான் தெரியும் என்ன நிலவரம்னு சொல்லி. கார்களை பாருங்க, மெல்ல போக முடியல. சொன்னா தானே கார்கார போகிற வேகத்தை பாருங்கன்னு சொல்லி. தண்ணி அப்படியே சைட்டுக்கு அடிச்சு கொண்டு தான் போயினோம். மழை அப்படியே பிளக்க தொடங்கிட்டது. நான் சொன்னா தானே இன்றைக்கு கடும் மழை இருக்குன்னு சொல்லி இருக்கணும். பார்ப்போம் நிலவரங்கள் என்னன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தில் இந்த வீதியும் ஒரு கவலைக்கிடமான ஒரு வீதி தான். உங்களுக்கு தெரியும், இந்த வீதியில் இருக்கும் மக்கள் கூட, அதாவது இந்த வீடுகளில் இருக்கிறவங்க கூட ஒரு கவலைக்கிடமான ஆட்கள். என்னன்னு சொன்னால் பாருங்க, இந்த சின்ன மலையிலேயே வெள்ளத்தை பாருங்க, இப்படி வெள்ளம் போட்டிருக்குன்னு சொல்லி. இந்த சின்ன மலையிலேயே இவ்வளோத்துக்கு வெள்ளம் போட்டிருக்கு பாருங்க. ஏன்னா இங்கே இருக்கிற வெள்ளம் ஓடுதில்லை, அந்த வெளியில் இடங்கள்ல ஓடுதில்லை. அதால் கொஞ்சம் பெரிய பிரச்சனை தான் இது. இந்த மழை என்ன செய்ததுன்னு கேட்டால் பாருங்க, நிறைய ரோட்டுகளை வேற இது பழுதாக்கி இருக்குது. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ரோட்டெல்லாம் உடைஞ்சிட்டு, கார்பெட் ரோட் நல்ல ரோட்டாக இருந்தது, இந்த மழை வந்து உடைச்சிட்டு. இது மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனை நடந்திருக்கு. ரோட் ஃபுல்லாகவே சேதமாகிருக்கு. இதில் இந்த சந்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் எல்லாம் ரோட்டுகள் நிறைய சேதமாக இருக்குது பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெள்ளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வெள்ளம் இந்த ஏரியாவில், அதாவது இந்த ஏரியாவில் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நிறைய வீடுகள் இப்பவுமே, அதாவது புயல் வந்து கடந்து ஒரு கிழமை ஆகியும் வெள்ளத்தில் தான் இருக்குது. அதை இந்தியான் மலைக்கு, அதாவது சும்மா சாதாரண மலைக்கே வெள்ளம் இங்கே ஏறிடும் பாருங்க. உங்களுக்கு அது தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இங்கே இதில் அந்த முன் வீடு, இந்த வளவு, இங்கால் வீடு எல்லாமே வெள்ளத்தில் தான் இருக்குது. இப்படியே பார்க்க போனால் இங்கால அங்கால் சைட்லாம் நிறைய வீடுகள் வெள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நீரோடும் வாய்க்காலா இல்லை இந்த வீட்டுக்கு போகிற பாதைகளாண்டு ஒன்றுமே தெரியலை. எவ்வளோ ரக்கத்தில் இருக்கு பாருங்க. அங்கே இருக்கிற முழு பெரும் வெள்ளத்துக்குள்ளே தான் இருப்பினோம். அப்படி இங்கே பாருங்க, இங்கெல்லாம் அந்த வீட்டை பாருங்க, அதுக்கும் வெள்ளம். அப்படி பார்க்க போனால் இங்கே முக்காவாசி பகுதி, அதாவது இந்த ரோட்டில் வெள்ளம், சாதாரண மழைக்கே வெள்ளம் இங்கே ஏறிடும். அப்போ பெரிய மழைக்கு இங்கே யோசிச்சு பாருங்க எப்படி இருப்பினும் சொல்லி. வெள்ளங்களை பாருங்க யாழ்ப்பாணத்தில் எப்படி இது ஒரு எப்போ பார்த்தாலும் இதுக்கு வெள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது இந்த ரோட்டு. அதாவது மானிப்பாயிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட்டு இது.
இது அஞ்சு சந்தி, அதாவது அஞ்சு சந்தி பக்கத்தில் இருக்கிற ரோடு. இந்த ரோடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி வெள்ளம் நிற்குதுன்னு பாருங்க. ஆட்டோ எல்லாம் மெல்லத்தான் போகுது. ஆனால் வாகனங்கள், காருகள் அதுகளாக இருக்கணும், அடித்து தள்ளி கொண்டு போகுது. இப்போ நிற்கிறோம் நாங்கள் பண்ண ரோட்டில் நிற்கிறோம் பாருங்க. இந்த ரோட் இதில் வெள்ளம் நிற்கிது, ரோட் சரியில்லைன்னு சொல்லி வெள்ளம் நிற்கிறதால தான் முக்கியமாக இந்த ரோட்டு போட்டவ, அதாவது கொங்கிரீட் ரோட்டாக போட்டவ. கொங்கிரீட் ரோட்டாக போட்டால் பிறகு பாருங்க இவ்வளோ அதுக்கு வெள்ளம் நிற்கிதுன்னு சொல்லி, இந்த ரோட்டில் எவ்வளோ வெள்ளம் நிற்கிதுன்னு சொல்லி பாருங்க. கொஞ்சம் ஏற்றி போட்டிருக்கலாம், இனி திருப்பியும் இது உடையக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோத்துக்கு வெள்ளம் இருக்குது இந்த பண்ண ரோட்டில். இது முக்கியம் காரணம் என்னென்னு சொன்னால் வெள்ளம் நிற்கிது. அதாவது இதுக்கு முதலும் இந்த ரோட் கார்பெட் ரோட்டாக இருந்தது. வெள்ளம் நின்று பழுதாகி உடைஞ்சு தான் திருப்பி இந்த ரோட் போட்டவ. மறுபடியும் அவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிது இந்த ரோட்டில் பாருங்க. அங்கே ஒரு சில் தாண்டா வார அளவுக்கு வெள்ளம் அந்த ஆட்டோவில் அந்த அந்த ஏரியாவில் இருக்குது பாருங்க. அதில் சரியான பள்ளம், இந்த இடத்துல சரியான பள்ளம் பாருங்க. ஒரு கார் சில்லு இல்லாமல் அப்படியே தாண்டு போச்சு. இந்த ஏரியா கடும் பள்ளமாக தான் இருக்குது பாருங்க கூட. ஏதாவது வாகனம் வந்தால் தான் தெரியும் அந்த பள்ளம். இது இடத்துல முழங்காலுக்கு தண்ணி நிற்கும் நினைக்கிறேன். இந்த பாருங்க, அப்படியே இறங்கிட்டு மோட்டர் சைக்கிள். இந்த ஆட்டோவை பாருங்க. இந்த ஏரியாவில் ஒரு அடிக்கு தண்ணி நிற்கிறேன் நினைக்கிறேன் இடத்துல. பண்ண ரோட், புதுசாக போட்ட ரோட், எப்படி வெள்ளம் நிற்குதுன்னு பாருங்க. இல்லை வந்து அப்படியே பண்ணை கடற்கரைக்கு வந்துட்டோம். இதுக்கு முதல் இந்த இடத்த நான் வந்து எடுத்து போட்டுதான். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வார வெள்ளம் முழுக்க இதுக்கெல்லாம் வந்து பண்ணைக்கு போகிறேன்னு சொல்லி நான் முதலும் அடைச்சி தான் இருந்தது, இப்போவும் அடைச்சி தான் இருக்குது. இன்னும் இந்த அடைப்படுபடையில் தண்ணி ஓடவும் இல்லை. அங்கால அங்கேருந்து வார தண்ணி திருப்பியும் இங்கே தான் போகுது. இது அப்படியே அடைப்பெடுக்காமல் அப்படியே இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாகவே மூடிட்டுது, ஃபுல்லாகவே மூடிட்டுது. பார்ப்போம், அங்காலையும் ஒரு இது இருக்குது மதவு, போய் பார்ப்போம். அது அடைச்சி தான் இருக்குதா? ஏன்னா முதல் அடைச்சி தான் இருந்தது, இப்போவும் அடைச்சி தான் இருக்குதா என்று சொல்லி ஒரு உள்ள போய் பார்த்தோம். அடுத்த கேன் இதுதான். இதுக்கும் கொஞ்சம் அடபட்டு தான் இருக்குது. தண்ணி ஓடுது, இருந்தாலும் பரவாயில்ல ஓடுது, அடபட்டு தான் இருக்குது இதுவும் பாருங்க. ஆனால் இது முதல் கிளியர் பண்ணியிருக்கணும். திருப்பி வந்த இதுவெல்லாம் அடைச்சிருக்கு, நல்லா ஓடுது அங்கால. ஆனால் ஆக இதாக ஓடையில். உண்மையாகவே இதை பார்த்தா நான் இறங்கி கிளியர் பண்ணலாம் போல தான் இருக்குது. ஆனால் எந்த விதமான ஒரு இதுவும் கொண்டு வரையில, எந்த விதமான ஒரு பொருட்களும் கொண்டு வரையில. இது கிளியர் பண்ணுறதுக்கு சும்மா கையால் கிளியர் பண்ணி இதுக்குள்ளே ஏதாவது இருந்து கையை பாம்பு கிம்பு கடிச்சு விட்டாலும் பிரச்சனையாக போடும். பார்க்கலாம், நாங்கள் இனி ஒரு தடவை வரும்போது இப்படி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பொருட்களை கொண்டு வந்து இதை கிளியர் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் செய்யலாம். ஏனெண்டா ஒரு அடி உயரத்தில் தண்ணி இங்கே நிற்கிது, ஒரு அடி பள்ளத்தில் அங்கால ஓடுது. அப்போ இதை கிளியர் பண்ணால் அப்படியே அந்த மட்டத்துக்கே ஓடும்.
அவ்வளோத்துக்கு ஒரு அடிக்கு அடைப்பு இதில் அடைச்சி கொண்டு இருக்குது. நாங்கள் உண்மையாகவே இதை பார்த்தா கிளியர் பண்ணி விட்டா நல்லா ஓடும் போலாம் இருக்குது. ஆனால் எந்த விதமான பொருட்களும் கொண்டு வரல, அதாவது ஆயுதங்கள் ஒன்றும் கொண்டு வரல இதை கிளியர் பண்ணுறதுக்கு. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, ஓகே, முடிஞ்ச அளவுக்கு யாழ்ப்பாணத்தை ஃபுல்லாகவே சுற்றி காட்டியிருக்கிறேன். இதை பார்த்துருப்பீங்க. மறக்காமல் யாராவது புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதுக்கெல்லாம் இந்த தண்ணி வருது. கொஞ்சம் ஸ்லோவாக, சரியான ஸ்லோவாக தான் வருது. ஆனால் அதை கிளியர் பண்ணிவிட்டால் நல்ல ஸ்பீடாக வரும். சில நேரம் கிளியர் பண்ண போக ஏதாவது பிரச்சனை வருதோ தெரியாது, அப்படியும் இருக்கும். எங்களுக்கு சிக்கல்கள் கூட வரும்.